அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியிலே உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு இனிப்பான செய்தி கிறிஸ்தவர்களுக்காக. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. கிறிஸ்தவர்களுடைய மதமாற்றம் என்று போலியாக சொல்லி இந்த இந்துத்துவாக்கள், இந்த R S S, B J P, BajrangDal போன்ற அமைப்புகள் எல்லாம் கிறிஸ்தவர்களை அச்சுறுத்திக் கொண்டிருந்த நாட்களிலே தேவன் இந்த தேசத்திலே யுத்தம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த தேசத்தை அசைக்கிற, இந்த தேசத்தில் இருக்கிற இந்துத்துவாக்களை அவர்களை அதிர பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி இனி மதமாற்றம் என்பது கிறிஸ்தவ தேவாலய கூட்டங்களிலேயோ மத நிகழ்ச்சிகளையோ ஜெப கூட்டங்களையோ மதமாற்றம் இல்லை. அவர்கள் கொடுக்கிற, அவர் செய்கிற அந்த அருட்கொடை பணிகள், அவர்கள் கொடுக்கிற இலவசமான பொருட்கள், இதையெல்லாம் மதமாற்றம் என்று எவனும் சொல்லக்கூடாது என்று சொல்லி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை டெல்லியில் இருக்கிற இரண்டு நீதிபதிகள் அருமையான தீர்ப்பு சொன்னாங்க. ஜேபி ஜேபி பார்திவாலா, மனோஜ் மிஸ்ரா என்ற இரண்டு மகத்தான மனிதர்கள் அந்த தீர்ப்பை சொன்னார்கள். மிக கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுகிற அந்த தீர்ப்பு. அந்த இருவருக்கும் சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக நான் வாழ்த்துகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். இந்த தேசத்துல இன்னும் நீதியும் நீதிமன்றம் மேல் இருக்கிற நம்பிக்கையும் நீதிமான்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சியாகத்தான் இப்படிப்பட்ட வழக்குகளின் தீர்ப்பு வருகிறது. வாருங்கள், தொடர்ந்து இந்த செய்தியை தான் இன்று உங்களுக்கு மத்தியிலே விரிவாக பேசப் போகிறோம். இந்த வழக்கு என்ன, யார் தொடுத்தது, இதில் என்னென்ன காரியங்கள் இருந்தது, இதனாலே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டம் என்பது நீர்த்து போக பண்ணும். இதற்கு பிறகு இந்தியாவிலே எவனும் மதமாற்ற தடை சட்டம் என்ற வழக்குகளை போட முடியாது. போட்டாலும் அதை நிரூபிக்கக்கூட பல காரியங்கள் இந்த வழக்கில் இருக்கிறது. இந்த வழக்குக்குள்ளாய் போய் நாம் காரியங்களை நாம் பார்ப்பதற்கு முன்பாக கிறிஸ்தவ political TV, Christian political T V என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கிட்டத்தட்ட நான்கு நான்கரை லட்சம் மக்கள் கடந்த மாதங்களிலே பார்த்திருக்கிறார்கள். ஆனால் வெறும் சொற்பமானவரே தான் சப்ஸ்கிரைப் செய்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட அதிகமான காரியங்கள், நல்ல காரியங்கள், செய்திகள் உடனுக்குடனே உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய நோக்கம் இந்தியாவிலே கிறிஸ்தவ அரசியல் பேசப்படுகிற காரியங்கள், கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு, கிறிஸ்தவ ஊழியங்களின் பாதுகாப்பு, திருச்சபை பாதுகாப்பு, இப்படி பல காரியங்களிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுக்கு உற்சாகப்படுத்துங்கள். எங்களை இன்னும் நீங்கள் தாங்குங்கள். எங்க உங்கள் ஜெபத்துல தாங்குங்க. உங்களால் கொடுக்க முடியுமால் காரியங்களை எங்களுக்காக செய்யுங்கள். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக களத்திலே நிற்போம். வாருங்கள், இந்த செய்திக்குள்ளாய் நாம் போய் என்ன நடந்தது என்று பார்ப்போம். ஆம், இதுதான் செய்தி. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்திலே இரண்டு நீதிபதிகள் ஜேபி ஜேபி பார்த்திவாலா, இரண்டாவது மனோஜ் மிஸ்ரா என்ற இரண்டு நீதிபதிகளும் இந்திய வரலாற்றிலே மிக சிறப்பான கிறிஸ்துவலை உற்சாகப்படுத்துகிற பயமுறுத்தி கொண்ட இந்து இந்துத்துவாக்களை எல்லாம் ஒடுக்கி தேவன் உண்மையிலே இந்த தேசத்திலே கிரியை செய்கிறார் என்பதற்கு ஆதாரமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கினார். அது என்னவென்றால், இதுவரை உத்தரப்பிரதேச மாநிலத்திலே போட்டிருந்த அந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டத்திலே அநேகரை அவர்கள் சிறைப்படுத்தியிருக்கிறார்கள், அநேகரை குற்றப்படுத்தியிருக்கிறார்கள், அநேக வழக்குகள் இன்னும் ப பெண்டிங்ல இருக்கு, பதிவுகள் இன்னும் இருக்கு, அதுக்கெல்லாம் தீர்ப்பு வரல. ஆனா இதுக்கு முன்பாக வந்த இந்த வழக்கு, இதில் அவர் சொன்னார், இனி யாரும் இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் நடத்துகிற ஆராதனையோ அவர் கொடுக்கிற பரிசு பொருட்களையோ அவர் கொடுக்கிற காரியமோ மதமாற்றம் அல்ல என்று சொல்லி ஒரு வழக்கை அவர் டிஸ்மிஸ் செய்தார். மூன்று வருடமாக பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பி எஸ் கொட்டுவாலா என்ற இடத்துல இருக்கிற பத்தேபூர் என்ற ஊரிலே புனையப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கு என்ன, தொண்ணூறு பேர்களை இந்துக்களை கிறிஸ்துவர்களாக பணம் கொடுத்து வேலை வாய்ப்பு கொடுத்து கொடுக்கிறோம் என்று சொல்லி ஏமாற்றி மதம் மாற்றுகிறார்கள் என்று புனையப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு தான் போடப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கிலே அதற்கு கூட சப்போர்ட்டிங்காக ஆறு ஐ மொத்தம் ஐந்து எஃப்ஐஆர்கள், மொத்தம் ஆறு எஃப்ஐஆர்கள். நீதிபதி இந்த இரண்டு நீதிபதிகள் தான் கீழே படம் போடுற பாருங்க, இந்த இருவர் தான் இந்த வழக்கில் ஆறு எஃப்ஐஆர், ஒன்பது லீவ் பெட்டிஷன், மூன்று ரிட் மனுக்கள், மூன்று ரிட் மனுக்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நாள்ல டிஸ்மிஸ் பண்றாரு. டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு என்ன சொல்றாரு, இந்த வழக்கு எப்படி போகிறது என்பதை நீங்க பார்ப்பீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு சொல்றாரு. இந்த தீர்ப்பினால் என்ன நடக்கும், இதுக்கு மேல என்ன நடக்கும், இந்த தீர்ப்பின்படி இனி யாரும் இது மாதிரி வழக்கை விசாரிக்கிற போது அவர் சரியாக விசாரித்து அந்த வழக்கு சரியாக புனையப்பட்டிருக்குதா என்று பார்த்து தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். ஏனோ தானோன்னு ஆட்சியாளர்களை சந்தோஷப்படுத்த எவனாலும் தீர்ப்பு கொடுக்க முடியாது. அப்ப என்ன தீர்ப்பு, இந்த தீர்ப்புல என்ன சொல்றாரு, இதற்கு மேல் இந்தியாவிலே மதமாற்ற தடை சட்டம் என்று போடப்படுகிற எந்த வழக்காய் இருந்தாலும் சரி, அதிலே வழக்கு தொடுக்கிறவன் யார்? இதுல மூன்று காரணத்துக்காக இதை டிஸ்மிஸ் பண்றாரு. முதல் காரணம் சொல்றாரு, இந்த வழக்கை புனையப்பட்ட நபர் பாதிக்கப்பட்டவர் அல்ல, இது இப்படிப்பட்ட சிறப்பு வழக்குகளிலே யார் வழக்கு தொடுக்க முடியும்னா, மதமாற்ற குற்றமாக இருந்தால் அதில் பாதிக்கப்பட்டவர் தான் வழக்கு தொடுக்கணும். ஆனால் இதில் தொடுத்தவர் மாற்று கட்சியினர், எதிராளி, இவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஒரு அமைப்பு, இயக்கம் தான் கொடுக்குது. ஆகவே இது த இது ஏற்றதல்ல, இந்த குற்றச்சாட்டு ஏற்றதல்லன்னு தள்ளுபடி பண்ற. ரெண்டாவது காரியம், ஒரு நபர் மீது ஒரு ஒரு எஃப்ஐஆர் தான் போடணும், இவங்க ஆறு எஃப்ஐஆரை போடுறாங்க. இதுல இருக்கிற அந்த எஃப்ஐஆர்ல எல்லாம் பல குளறுபடிகள் இருக்கிறது. ரெண்டாவது, இதுல சொல்லப்பட்ட எந்த குற்றத்தையும் அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. ஒரு குற்றம் கூட இதுல நிரூபிக்கல, ஒரு சாட்சியை கூட அவங்களால் நிறுத்த முடியல. ஆகவே இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ற. மூன்றாவது, இந்த வழக்கு காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கை சொல்றாரு. காவல்துறை சட்ட சட்டத்தை காப்பாற்றுவதற்கு மட்டுமல்ல, காவல்துறை என்பது வெறும் சட்டத்தை பாதுகாப்பதில்லை, சட்டத்தை தவறாமல் தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரிகிறதுனால், உச்ச நீதிமன்றம் அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின்படி உத்தரப்பிரதேசத்துடைய அந்த யோகி ஆதித்யநாத்துடைய அந்த அரசு கிறிஸ்தவர்களை அச்சுறுத்துவதற்காக காவல்துறையை வைத்து பொய் வழக்கு போடுது என்பது தெள்ளி தெளிவாக தெரியுது. ஆகவே தான் அந்த சங்கிகளும் அந்த யூபி இருக்கிற அரசும் ஆடி போயிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அந்த அரசினுடைய அந்த முதலமைச்சர் மூஞ்சில கரிய பூசி இருக்குது. ஏன்னா அவன் தான் சொல்றான், கிறிஸ்தவர்களை கட்டாயமா மதம் மாத்துறாங்க, ஏமாத்துறாங்க, பொய் சொல்லி மாத்துறாங்கன்னு சொல்றான். ஆனால் இதன் உண்மை காரியத்தை உள்ள நான் வழக்க முழுமையாய் படித்தேன். உள்ள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமான செய்திகள் இருக்கிறது. நான் அதை பின்னால வர வர சொல்றேன் உங்களுக்கு. முதல்ல சொல்ல, இது இது என்ன தரும்? இந்தியா முழுவதும் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும். இனி மதமாற்றம் என்ற பொய் குற்றச்சாட்டிலே எந்த ஊர்லயும் உங்களுடைய காரியம் நடப்பெறாது. அப்படி வேணா வழக்கு போட்டால் சுப்ரீம் கோர்ட் அதை டிஸ்மிஸ் செய்திடும். அவர் சொல்றது, சட்டம் என்பது ஒரு தனி மனிதனை பாதுகாப்பாக இருக்கணும் வைக்கணுமே தவிர தனி மனிதனை அச்சுறுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப இதையெல்லாம் அவர் தெளிவாக சொன்ன பிறகுதான் அந்த இன்று இந்தியாவில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களும் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். நம்மெல்லாம் அதிகமா இந்த நீதிமன்றத்துக்காக நீதிபதிகளுக்காக ஜெபிக்கணும். இந்த தேசத்துல இனி வருகிற நாட்களிலே உண்மையும் நீதியும் உள்ள மனுஷன் தான் வரணும். அந்த மாதிரி பதவிகளுக்குன்னு ஜெபியம் பண்ணுங்க. இருக்கிற இந்த நீதிபதிகளுக்காக ஜெபியுங்க. சரி, இந்த வழக்கு யார் மீது போடப்பட்டது, எப்படி போடப்பட்டது என்று சொன்னால், நான் சொன்னபடி அந்த பி எஸ் கொட்டுவாலா மாவட்டத்தில் மாவட்டத்தில் பத்தேபூர் அந்த பத்தேபூர்ல போட்டவர் யார்? HimanshuDixit என்ற ஒரு V H P உடைய இணை இயக்குநராக இருக்கிற ஒருவர். அவர் தான் போயிட்டு ஒரு அவர் தான் வந்து பதினாலு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பி எஸ் கொட்டுவாலா மாவட்டம் பத்தேபூர்ல இருக்கிற காவல் நிலையத்துல போயிட்டு வழக்கு கொடுக்கிறாரு. யார் மேல கொடுக்கிறாரு? RajendraBihariLal என்ற ஒருவர் மீது கொடுக்கிறார். இந்த RajendraBihariLal இவர் ஒரு வழக்கு கொடுக்கிறார். இந்த வழக்கு எஃப்ஐஆர் நம்பர் இருநூத்தி இருபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதிவு செய்யப்படுகிறது.
இதில் யார் மீது குற்றச்சாட்டு? அவர் RajendraBihariLal என்பவர் மீது சாம் ஹிகின்பாட்டம் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்ற ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காரு. அது வைஸ் சான்சலர் இவர். இவருடைய போட்டோ போடுற பாருங்க. இவர் மீது தான் இந்த குற்ற வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இவர் தான் வந்து கட்டாயமாக மதம் மாற்றம். ஏன்னா இவர் வந்து அங்கே ஒரு பெரிய யூனிவர்சிட்டி வச்சிருக்கார், பலருக்கு இலவசமாக கல்வி தராரு, பல சமுதாய பணியில் ஈடுபட்டிருக்காரு. அநேகருக்கு அந்த பெரிய யூனிவர்சிட்டி வந்து இட உதவி மற்ற காரியங்கள்லாம் செய்து அங்கே கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. இப்போ இவர் இவர் இவ்வளவு பெரிய ஆளு, இவரை வந்து எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக இவர் மீதுதான் முதலாவது அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு என்ன சொல்லுது? இவர் தொண்ணூறு இந்துக்களை காசு கொடுத்து, இவர் கா காசும் கொடுத்து இவர் வந்து அவருக்கு வேலை தரேன்னு சொல்லி ஏமாத்தி இவர் மதம் மாற்றிட்டாரு, அந்த மதம் மாற்றத்துக்கான முயற்சி ஈடுபட்டாருன்னு சொல்லி தான் இவர் மேல் வழக்கு போடுகிறார்கள். அதுக்கப்புறம் ஆறு வழக்குகள் தொடர்ந்து வேற வேற ஆட்களை வைத்து புதுசு புதுசாக எஃப்ஐஆர் போடுறாங்க. இவர் எப்படியா கைது செய்து இவரை சிறையில் அடைத்தணும்னு நினைக்கிறாங்க. இவரை முடக்க பார்க்கிறார்கள். அவர் ஒரு ஊழியம் செய்கிறவர், ஒரு சிறப்பான மனிதர். அவர் எப்படியாவது முடக்கிட்டு அந்த பெரிய ஆட்களை பயமுறுத்தினார்னா இது இல்லாத ஒரு இசிஐ என்று சொல்லி இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் சர்ச் என்ற ஒரு சர்ச்சையும் உள்ள கொண்டு வராங்க. அங்க வந்து இருக்க மதமாற்றம் நடக்கிறது என்று சொல்றாங்க. அங்க எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்தான்னு சொல்றாங்க. இது உள்ள வழக்குல வந்து புது புது தகவலை சொ நிறைய தகவலை சொல்றான். சொல்லிட்டு இந்த வழக்கை கொண்டு வந்து இவர் விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. இவர் மேல இந்த குற்றச்சாட்டை தான் வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை வைத்தது, ஆனால் எதையுமே அவரால் நிரூபிக்க முடியல. அவங்க சொல்ற ஒவ்வொரு சாட்சியும் நீங்க நான் சொன்னேன்னா ரொம்ப உங்களுக்கு சுவையாகவும் அவங்க ரொம்ப சிரிப்பாகவும் இருக்கும். அப்படிதான் இந்த அவங்க ஒரு கதையை போல இதை கொண்டு போறான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வழக்கு ஆறு பேர் கொடுத்தல ஒரு ரெண்டு மூன்று பேருடைய முழு அந்த அவனோட சாட்சியை நான் வாசித்தேன். இவரை எப்படியாவது வீழ்த்தணும்னு பார்க்கலாம். ஆனால் அது முடியல அவனால. அவங்க போட்ட வழக்குகள் எல்லாம் வந்து நீதிமன்றத்தில் வரும்போது நிற்க மாட்டேது. சரி, ஏன் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யணும், ஏன் இந்த நீதிபதி இதை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொன்னா, அவர் ஆரம்பத்திலே சொன்னதை போல இவர்களில ஒருவன் கூட இதுல யாருக்காவது பணம் கொடுத்தாரா, வேலை கொடுத்தாரா, வாய்ப்பு கொடுத்தாரா என்று நிரூபிக்கவே முடியல. நிரூபிக்க முடியாத போது எப்படி வழக்கு நடத்த முடியும்? இவன் சும்மா டைம் இழுத்துட்டே இருக்கிறான். அப்ப இதை கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வைத்து இதுக்கு முடிவுக்கு வந்துட்டது. ஆனால் உண்மையான வழக்கிலே அங்க நடந்தது என்ன, நிகழ்ச்சி என்ன என்றெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, இந்த வழக்கிலே உத்தரப்பிரதேச மாநிலத்திலே மதமாற்ற தடை சட்டம் என்ற வழக்கை போட்டுட்டு அங்க இருக்கிறவங்களாம் எப்படி பயமுறுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்களிருந்து ஒரு மாபெரும் விடுதலையை இந்த வழக்கு பெற்றுக் கொடுத்திருக்கு. அங்க இருக்கிற இப்ப சிறையில் இருக்கிறவங்க போட்டப்பட்ட வழக்குகளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கு. ஏன்னா இந்த நீதிபதி வாசித்து சொல்றாரு, நீங்க வழக்கு போடுகிறவர்கள் அது பாதிக்கப்பட்டிருக்கணும். ரெண்டாவது, அந்த வழக்கிலே உண்மைத்தன்மை இருக்கணும். அந்த வழக்கு யார் மேல் புனையப்படுகிறது, அதனுடைய நோக்கம் என்னன்னு பார்க்கணும்.
அதற்கான சரியான ஆதாரங்களை நீங்க தரணும் இப்படின்னு அநேக காரியங்களை இதில் முன்மாதிரியை சொல்லி இருப்பதனால அவர் சொல்லிட்டு அது சொல்றாரு. அரசுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, சிறப்பு மிக்க ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு. உத்தரப்பிரதேசத்தில் இருக்க மதமாற்ற தடை சட்டத்துல இருக்கிற ஒரு பெரிய காரியம் என்னன்னா, தனி மனிதன் தன்னுடைய மதமாற்றத்தை அரசுக்கு தெரிவிக்கணும், அவன் மதம் மாறுறதுக்கு முன்னாடி எழுத்து மூலியமா தெரிவிக்கணும்னு சொல்றது தவறுன்னு சொல்றாரு. அவர் சொல்லிட்டு சொல்றாரு, என்ன சொல்றாரு, அது தனி மனிதனோட பிரைவேசி, இண்டிவிஜுவல் பிரைவேசி, ஒரு தனி மனுஷனுடைய உரிமை அது. அந்த உரிமையை நீங்க பறிக்கிறீங்க, அது தவறான காரியம், அது மறுசீரமைப்பு செய்யுங்கன்னு சொல்றாரு. அவன் மதம் மாறுகிறது அவன் சொந்த கருத்து, சொந்த உரிமை, அதை எவனும் தடை செய்ய முடியாது. அப்போ அதை முன்னாலே சொல்லணுன்றது வந்து சொல்ல வேண்டியது காரியம் இல்லை என்பதையும் இந்த வழக்கு பதிவு செய்திருக்கு. இது மிக்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இதுல, அதையும் அவர் சொல்றார். இன்னும் அதுக்கு மேலாக என்ன சொல்லப்பட்டிருக்குது, இதுக்கு மேல் யாராவது இப்படி ஒரு தனி மனிதனையோ வழக்கு பதிவு பண்ணும்போது ஒரு தனி மனிதனோ நிர்வாகத்தையோ பயமுறுத்தி யாருக்காகவோ காவல்துறை வழக்கு பதிவு செய்யக்கூடாது. நீங்க வழக்கு பதிவுனா அதில் உண்மை தன்மை இருக்கணும், ஏமாற்றக்கூடாது. நீங்க இந்த வழக்கு எப்படி, இதை எப்படி அவர் பார்க்கிறாரு, ஒரு ஒரு மனி ஒரு தனி மனிதனை அச்சுறுத்துவதற்காக, அவனை கைது செய்வதற்காக, அவனை மிரட்டுவதற்காக புனையப்பட்ட வழக்காக இதை பார்த்தார். அதால் தான் இது டிஸ்மிஸ் ஆச்சு. இது அதற்கான ஆதாரம் இல்லாததால டிஸ்மிஸ் ஆச்சு. அதை எவ்வளவோ இவங்க முயற்சி பண்ணி பார்த்தாங்க, டிஸ்மிஸ் ஆயிட்டது. அது இந்த வழக்கு சொல்லும் போது சொல்றார். ஆனால் கடைசியாக உங்களுக்கு நான் ஒரு அங்கு நடந்த ஒரு உண்மையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்ன நடந்தது என்றால், அங்கு இந்த நிறுவனங்கள் எல்லாம் அங்கு இருக்கிற ஏழை தலித் மக்கள், அங்கு கிராமத்திலே பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிகமாய் போய் இலவசமாக காரியங்களை செய்கிறாங்க. கல்வி இல்லாத மக்களுக்கு கல்வி அறிவு தராங்க, படிப்பு இல்லாத பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அதில் விசேஷமாய் அந்த இசிஐ நிறுவனம் என்பது அவர்களுக்கு இலவசமாக உணவு பொருட்களை எல்லாம் தராங்க. அது இவர்களுக்கு ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப கடுப்பா இருக்குது. இவங்க ஏன்னா சங்கிகளுக்கு அது ஆகலை. எப்படியாவது இந்த கிறிஸ்துவ நிறுவனங்கள் வந்து இங்க காசு கொடுக்குது மக்கள்கிட்ட அதிகமாய், இவர்கள் அவர்களை அவர்களுக்கு உதவி செய்யறாங்க. சொல்றான், இவங்க எங்க கார்டுகளெல்லாம் ஆதார் கார்டெல்லாம் கேட்டாங்கன்னு கார்டு கொடுத்தாங்கன்னு இவர்களுக்கு கார்டு கொடுக்குறார்கள். அங்க இருக்கிறவர்களை அடையாளப்படுத்திருக்காங்க. எதுக்குன்னா அங்க இருக்கிற இலவச மருத்துவமனையில வந்து மருத்துவம் இலவசமாக தராங்க. மிஷன் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்க. பத்திஃபோர்ல இருக்கிற மிஷன் ஹாஸ்பிட்டலில் அங்க இருக்கிற மக்களுக்கு இலவசமான மருத்துவ சேவை செய்யறாங்க. அதை தடுக்க வேண்டும் இவனுக்கு. ரெண்டாவது, அங்க இருக்கிற பெண்கள், படிக்க படிப்பறிவு இல்லாத பெண்களுக்கெல்லாம் போய் அவர்களுக்கு கைத்தொழிலாக அந்த வேர்ல்டு வேர்ல்டு விஷன் என்ற நிறுவனம் அவர்களுக்கு தையல் பயிற்சி கொடுத்து அங்கு இலவசமாக அவர்களுக்கு எல்லாம் தையல் மிஷின் கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறாங்க. எதுவுமே தெரியாத பெண்களுக்கு வந்து கோழி, ஆடு, கோழி வளர்ப்பதற்காகவும் மாடுகளை வாங்கி தராங்க. பொருளாதாரத்தில் எப்படியா உயர்த்தணும்னு பாக்குறாங்க. இப்படி எல்லாம் சொல்ற இதைத்தான் இந்த அரசு தடுக்க நினைக்கிறது. அதைத்தான் க சரியாக அவர் க கணித்து சொன்னாரு. இந்த இரண்டு தவறு கிடையாது, இது மதமாற்றம் கிடையாது, அவர்கள் சேவை செய்கிறார்கள், அவர்கள் பணி.
இதைத்தான் அந்த அரசு தடுக்க நினைத்த, அந்த அந்த பிஜேபியின் மதவாத அரசு தடுக்க நினைத்தது, கிறிஸ்தவர்களை வீழ்த்த நினைத்தது. ஆனால் கர்த்தர் நம்மோடு இருந்து யுத்தம் செய்து பெரிய காரியங்களை செய்தார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. தேவன் பெரிய காரியங்களை செய்தார். வழக்கு ஒன்றுமில்லாத தூள் தூளா போச்சு. அவன் சொன்ன ஒவ்வொன்று ஒருத்தர் சொல்றான், நான் இந்துவா தான் இருந்தேன், என்னை கூப்பிட்டாங்க, எனக்கு வந்து நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னாங்க அப்படின்னா போய் சொல்றான். இப்படியெல்லாம் ஏமாத்துறேன், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி எப்படியோ ஏமாத்தி அவர் இந்த இவர்களை பணிய வைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். கர்த்தர் நியாயம் செய்தார், நியாயம் தீர்த்தார். இனி வரும் நாட்களிலே இந்தியா முழுவதும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மிக வல்லமையாக எழுந்து ஊழியம் செய்யும், மதக்கடமைகளை செய்யும், அநேகருக்கு உதவியாக இருப்பதை எவனாலும் தடுக்க முடியாது என்பதற்கு சாட்சி தான் இது. தொடர்ந்து நாம் இவர்களுக்காக ஜெபிப்போம். இந்த காரியங்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். நீங்க ஜெபம் பண்ணுங்க. எவனும் எந்த இடத்துலையும் நம்மளை தடை செய்ய முடியாது, தடை செய்யக்கூடாது. நம்ம ஜெபித்து இப்படிப்பட்ட மக்களை தாங்குவோம், இவர்களுக்காக ஜெபிப்போம். உங்க மேன்மையான கருத்துக்களை, உங்க மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அடுத்து எங்களுடைய வீடியோக்களுக்கான உங்களுடைய காரியங்கள் எல்லாம் எழுதுங்க. இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மற்றும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.